இது உங்கள் தமிழ் நியூஸ் செய்திகள் செய்தி அறிக்கைக்கு வரவேற்கிறோம். தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வரும் தகவல்களின் மையமாக பிரபல தமிழ் நடிகர் விஷாலின் உடல்நிலை குறித்து பலரும் கேள்விகள் எழுப்பி வருகிறார்கள். சமீபத்தில் அவர் உடல்நிலை குறித்த செய்தி ஒரு திரையுலக விவாதமாக மாறியது. குறிப்பாக அவர் சமீபத்தில் படப்பிடிப்பு நடந்தபோது ஏற்பட்ட சோர்வின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரா என்பதை பற்றிய தகவல்கள் சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகின்றன. விஷாலின் உடல்நிலை தொடர்பான தகவல்கள். நடிகர் விஷால் தமிழ் திரையுலகில் மிகுந்த திறமையுடன் பிரபலமானவர். அவருடைய நடிப்பு மற்றும் சமூக பொறுப்புணர்வுக்காக ரசிகர்களிடத்தில் பெரும் வரவேற்பை பெற்றவர். ஆனால் சமீபத்தில் அவர் உடல்நிலை சீரல்லாததற்கான சில செய்திகள் வெளிவந்தன. இவை ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் பலரையும் கவலையில் ஆழ்த்தியுள்ளன. சமீபத்திய அறிக்கைகளின்படி விஷாலின் உடல்நிலை தொடர்பான தகவல்கள் உண்மையிலேயே கவலையளிக்கத்தக்கவையாக உள்ளன. அவருக்கு ஏற்பட்ட மருத்துவ சிக்கலின் விளைவாக அவர் சில நாட்கள் ஓய்வில் இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் பரிந்துரைத்துள்ளனர். ஆனால் சில ஊடகங்கள் இது மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகியிருக்கலாம் என தெரிவிக்கின்றன. ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. விஷாலின் ரசிகர்கள் சமூக ஊடகங்கள் மற்றும் பிற மேடைகளில் அவரது உடல்நலம் சீர்பெற வேண்டி தங்கள் ஆதங்கத்தையும் பிரார்த்தனையையும் பகிர்ந்து வருகிறார்கள். கெட்வெல் சூன் விஷால் என்ற ஹேஷ்டேக் தற்போது ட்விட்டரில் ட்ரெண்டாகியுள்ளது. இது விஷாலின் ரசிகர்கள் மட்டுமின்றி தமிழ் திரையுலகிலும் அவரது பெரும் ஆதரவாளர்கள் இருப்பதை புலப்படுத்துகிறது. அதிகாரப்பூர்வ தகவல். விஷாலின் குடும்பத்தினர் மற்றும் அவரது தொண்டர்கள் இதுவரை எந்த உத்தியோகபூர்வ தகவலையும் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன, அவருக்கு உடல்நிலை குறைவாக இருந்தாலும் தற்போது மருத்துவ சிகிச்சைக்கு நல்ல பதில் கிடைத்து வருவதாக. அவர் விரைவில் மீண்டு திரையுலகில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முடிவுரை. விஷாலின் உடல்நிலைக்கு சந்தேகம் அல்லது கவலை கொண்ட அனைவரும் பொறுமையுடன் அதிகாரப்பூர்வ தகவல்களை காத்திருக்க வேண்டுகிறோம். புலம்பெயர் செய்திகளால் குழப்பமடைய வேண்டாம் என்றும் மனநிறைவுடன் அவர் மீண்டும் திரையுலகில் சாதிக்க வருவார் என்றும் நம்புவோம். விஷாலின் நற்பெயருக்கும் தனி சித்திரத்திற்கும் ஊடகங்கள் அல்லது சமூக வலைதளங்களின் தவறான விளக்கங்களால் பாதிப்பு ஏற்பட வேண்டாம். அவர் மீதான ஆதரவை வெளிப்படுத்தி உண்மையான செய்திகளை மட்டுமே பகிருங்கள். சமூகத்தில் நல்ல நம்பிக்கையை உருவாக்க வேண்டியது அனைவரின் கடமை. விஷாலின் மீது நம்பிக்கை கொண்டிருங்கள், அவரின் சாதனைகளை பாராட்டுங்கள். இந்த மாதிரியான உண்மையான மற்றும் சுவாரஸ்யமான செய்திகள் உடனுக்குடன் உங்கள் மொபைலில் கிடைக்க வேண்டுமா? அதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். புதுப்பிக்கப்பட்ட தகவல்கள், நேர்மையான செய்திகள் மற்றும் முழுமையான விளக்கங்களுடன் உங்கள் முன்னிருக்கும் சரியான தரப்பாக நாங்கள் இருக்கிறோம். நினைவில் இருக்கட்டும், உங்கள் ஆதரவே எங்களுக்கு மிகப்பெரிய வலிமை. நான் உங்கள் சாரா. வணக்கம்.